கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய்.
காலைதோறும் கர்த்தருடைய வார்த்தை கேட்க வந்த உங்களை தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்குரிய தியானம் ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம். பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். நேற்றைக்கு தினத்திலே ஏதேனின் நன்மைகள் என்ன என்று சொல்லி நாம் பார்த்தோம். அதை தொடர்ச்சியாக இந்த தலைப்பிலே ஒவ்வொரு நாளும் இதை குறித்து விரிவாக நாம் பார்ப்போம். ஏதேன் தோட்டத்திலே இருந்த முதலாவது பெரிய நன்மை தேவனோடு மனிதனுக்கு இருந்த உறவுகள் தான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். பக ஏதேன் தோட்டத்தில் மனிதன் தன்னை உண்டாக்கின தேவனோடு பேசினான், பழகினான், ஐக்கியம் கொண்டான். தேவனும் மனிதனோடு பழகினார், உறவாடினார், ஐக்கியப்பட்டார். இதை போல ஒரு பாக்கியம் மனிதனுக்கு வேறு எதுவும் இருக்க முடியாது. நம்முடைய தேசத்தின் பிரதம மந்திரியோடு உங்களால் பேசி பழக முடியுமா? நம் தேவன் நம்முடைய பிரதமர் மந்திரியை பார்க்கிலும் பெரியவர், அமெரிக்க அதிபரை பார்க்கிலும் பெரியவர். அவரோடு பழகக்கூடிய ஸ்லாக்கியம் எல்லாம் நன்மைகளை பார்க்கிலும் பெரியது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். எப்பொழுதும் நல்ல ஐக்கியம் பெரிய சந்தோஷத்தை கொண்டு வரும் என்பது உங்களுக்கு தெரியும். தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே இருந்த ஐக்கியம் இருவருக்கும் பெரும் மகிழ்ச்சியை தந்தது. தேவனோடு ஐக்கியப்பட்டு வாழ்வதற்காகவே மனிதன் உண்டாக்கப்பட்டான். அந்த ஐக்கியத்தின் நிமித்தமே மற்ற எல்லா நன்மைகளையும் தேவன் மனிதனுக்கு கொடுத்திருக்கிறார். இன்றைக்கும் மனிதனை குறித்த தேவ திட்டம் அதுதான். ரட்சிக்கப்பட்ட மக்களாகிய நாம் நம்மை படைத்த ரட்சித்த தேவனோடு உறவாடுகிறோமா? ஐக்கியம் கொள்ளுகிறோமா? தேவனை துதிப்பதிலும் அவரை ஸ்தோத்தரிப்பதிலும் நேரம் செலவிடுகிறோமா? அதற்காகத்தான் தேவன் நம்மை ரட்சித்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறபடி, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று தேவன் சொல்லுகிறார்.
இன்னொரு வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. அதை குறித்து நான்கு இட நாளை தினத்திலே நாம் பார்ப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இந்த வார்த்தைகளை கேளுங்கள்.